Welcome to our channel. வேர்க்கடலை சட்னியை இந்த முறையில் செஞ்சு பாருங்கள். இது இட்லி தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். தேவையான பொருட்கள்: கடலைப்பருப்பு, வேர்க்கடலை, தக்காளி, புளி, காஞ்ச மிளகாய், பூண்டு பல் 2, இஞ்சி, பெரிய வெங்காயம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். நான் 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். கடலைப்பருப்பை லைட்டாக வதக்கி விடுங்க. அடுத்து வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் 2 பெரிய வெங்காயம் மீடியம் சைஸ் எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணி சேர்க்குறேன். வெங்காயத்தோட கலர் லைட்டாக மாறுற வரைக்கும் வதக்கி விடுங்க. அடுத்து பூண்டு பல் 2, ஒரு சின்ன இஞ்சி துண்டு சேர்த்துக்கலாம். அடுத்து தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளியை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கங்க. தக்காளி லைட்டாக சாஃப்டாகிற வரைக்கும் வதக்கி விடுங்க. அடுத்து வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். அரை கப் வறுத்த வேர்க்கடலையை தோல் நீக்கி சேர்த்துக்கங்க. லைட்டாக மிக்ஸ் பண்ணி காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நான் 3 சேர்க்குறேன். ஒரு சின்ன துண்டு புளி சேர்க்குறேன். தக்காளி ஏற்கனவே சேர்த்துருக்கிறதுனால புளி ஒரு சின்ன துண்டு மட்டும் சேர்த்துக்கோங்க. ஆற விட்டு மிக்சி ஜாரில் மாற்றி தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்காம முதல்ல அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு chutney எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. வேர்க்கடலை சட்னி ரெடி ஆயிடுச்சு. வாங்க அடுத்து தாளிப்பு கொடுத்துடலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், கருவேப்பிள்ளை, காஞ்ச மிளகாய் சேர்த்து லைட்டாக வதக்கி கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. வேர்க்கடலை சட்னி நிறைய விதத்தில் செய்யலாம். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது இட்லி தோசைக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.